என் அருமை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
நாம் இன்று தல அஜித் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் பற்றி பார்க்க போறோம். படத்தின் கதை கரு.
அஜித், திரிஷா பார்த்தவுடனே இருவருக்கும் பிடிக்க 3 வருடம் காதலித்து திருமணம் செய்கின்றனர்.
வாழ்க்கை அழகாக போக திரிஷா கர்ப்பம் ஒரு முறை கலைகிறது. அதோடு அவர்களுக்குள் விரிசல் ஏற்பட்டு விவாகரத்து செய்ய இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தன் அப்பா வீட்டுக்கு திரிஷா போக முடிவெடுக்க அஜித் கடைசியாக நான் உன்னுடன் இருக்க வேண்டுமென டிராப் செய்ய வருகிறார். வந்த இடத்தில் car break down August Arjun Regina தம்பதிகள் உதவி செய்து திரிஷாவை மட்டும் ட்ரக்கில் ஏற்றி செல்கின்றனர்.
ஆனால் ட்ரக்கில் ஏறிய திரிஷா காணாமல் போக அஜித் அர்ஜுனை தேடி வந்தால் அர்ஜுனோ நீங்கள் யார் என்றே தெரியாது என்கிறார்.
அஜித் போலீசாரிடம் போராடியும் எதுவும் கிடைக்காத நேரத்தில் அஜித்தை ஆரவ் கேங் அடித்து அர்ஜுனிடம் அழைத்து செல்ல அங்கு பெரிய டுவிஸ்ட் ஒன்றை ரெஜினா சொல்ல, அதன் பின் அஜித் திரிஷாவை கண்டுபிடித்தாரா, ரெஜினா சொன்னது உண்மையா என்பதே மீதி கதை. படத்தின் சிறப்பு அம்சங்கள்.
அஜித் முழு படத்தையும் தன் நடிப்பால் தாங்கி செல்கிறார்.
அனிருத் இசை படத்தின் ஒளிப்பதிவு படத்திற்கு பலம். படத்தின் குறைகள் பெரிதாக எதுவும் இல்லை. தல ரசிகர்கள் மாஸ் அஜித் எதிர்பார்த்து சாதாரண ஹீரோவாக படத்தில் நடித்தது தல ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம்.
மொத்தத்தில் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.